Vanakkam kannu, இது கோயம்புத்தூர் மண்ணு. அந்த காலத்துல கோயில் குளம்னு அடிக்கடி வெளியில போகும்போது கட்டுச்சோறு தாளிச்சு எங்க அம்மச்சி கட்டி எடுத்துட்டு வரு. சாமியை கும்பிட்டு மரத்துக்கடியில உட்காந்து கட்டுச்சோத்தை பிரிக்கும் போது மணக்கிற மனம் இருக்கிற எல்லாத்தையும் கட்டி இழுத்துரு. இந்த காலத்து பசங்க உட்கார்ந்த இடத்துல இருந்து டாக்ஸி புக் பண்ணி மாலு, பீச்சு, பார்க்குன்னு போய் பீஸா பர்கர்னு தின்னு திங்காம வயிறு நம்பாம அக்கட்டை வீசிட்டு வரீங்க. நாங்கெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும் போது தார்பாயை விரிச்சு டெம்போல ஏறி உட்கார்ந்தோம்னா எங்க ஊர்ல இருந்து கிளம்பி பண்ணாரி, பாரியூர் அம்மன் கோயில், பச்சைமலை, பவளமலைன்னு சுத்தி அடிச்சு நல்லா தண்ணி வாயிர வாய்க்கா ஓரமா நிறுத்தி இந்த கட்டுச்சோறை பிரிச்சு எல்லாரும் ஒட்டுக்கா உட்கார்ந்து திங்கிற சுகம் இருக்குது. வயிறு நம்பி போயிரு, மனசும் நம்பி போயிரு. பொழுதா வரைக்கும் வாய்க்கால்ல விளையாடிட்டு அந்த டெம்போவில் ஏறி கார்னர்ல முன்னாடி நின்னுட்டு வர்றது டைட்டானிக் கப்பல்ல முன்னாடி நின்னுட்டு வர்ற மாதிரி ஒரு தனி சுகம். இப்ப கண்ண மூடி படுத்து யோசிச்சாலும் அதெல்லாமே
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
கண்ணு சொல்ற ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த கட்டு சோறு தாளிக்கிறதுக்கு அடுப்புல குக்கரை வச்சு கடலெண்ணெய், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை, பூண்டு, சின்ன வெங்காயத்தை போட்டு தாளிச்சு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூளை போட்டு வணக்கி நெல்லிக்காய் சைஸ்ல புளிய கரைச்சி ஊத்தி கூட ஒரு டம்ளர் தேங்காய் பாலையும் ஊத்தி ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊத்தி கொதி வந்ததும் அரிசியை போட்டு குக்கரை மூடி மூணு விசில் விட்டு எடுத்து கொஞ்ச நேரம் சிம்ல வச்சு இறக்குனீங்கன்னா பல பலன்னு பக்காவான கட்டுச்சோறு ரெடி.
வரட்டா.